மீனாட்சி ஆட்சி. குடத்தில் தண்ணீர் நிரம்பிக் கொண்டிருந்தது. மீனாட்சி அடுத்தடுத்து வரிசையாக குடங்களை வைத்தபடி இருந்தாள். ஒன்று இரண்டு என்று ஏழு குடத்தை தாண்டி எட்டாவது குடத்திலும் தண்ணீர் நிரம்பியபடி இருந்தது. சுந்தரம் வேகமாக கிரீச்டங் கிரீச்டங் என்று கார்ப்பரேஷன் குழாயில் தண்ணீரை அடித்தபடி இருந்தான். ஹம், அவ கொடுத்து வச்சவ, புருஷன் தண்ணி அடித்து தரான், நம்ம வீட்லேயும் தான் இருக்குதுங்களே, எதிர் வீட்டுக்காரி பரிமளா அங்கலாய்த்தாள். ராகவன் காலனியில் இருக்கிற முப்பத்தி ஐந்து வீடுகளில் உள்ள குடும்பத் தலைவிகளுக்கு மீனாட்சி மீது எப்போதுமே பொறாமைதான். சுந்தரம் மீனாட்சி தம்பதிகள் இந்த காலனிக்கு குடித்தனம் வந்த மறுநாள் ஆரம்பித்த இந்த பெண்களின் பொறாமை இப்போது ஒரு வருட கால அளவில் ஆணிவேராக வேரூன்றிவிட்டது. அப்படி என்னதான் பொறாமைப்படும் அளவிற்கு மீனாட்சியின் வாழ்க்கை அமைந்திருக்கிறது என்ற கேள்விக்கு பதில்தான் அவளது புருஷன் சுந்தரம். இதில் கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், மற்ற குடித்தனக்கார புருஷன்களை விட அதிக சம்பளம் வாங்கும் புருஷனும் இந்த சுந்தரம்தான். செக்ரட்டரியேட் ஆஃபீஸில் ஐம்பதாயிரத்தை தாண்டிய சம்பளம் சுந்தரத்துக்கு. ராகவன் காலனியில் ஒரு வருடமாக பொறாமைப்பட்ட பெண்களெல்லாம் சேர்ந்து முடிவுக்கு வந்த விஷயம் சுந்தரம் மீனாட்சியை பற்றிய ஒரு சர்வே. ஒரு நாள் சர்வே, அதாவது காலையிலிருந்து மறுநாள் காலை வரை உள்ள கம்ப்ளீட் லிஸ்ட் இதோ. காலையில் நாலு மணிக்கு அலாரம் அடித்த மாதிரி சுந்தரம் எழுந்து இருநூறு அடி தூரத்தில் மெயின் ரோட்டில் இருக்கிற ஆவின் பால் பூத்தில் அரை லிட்டர் பால் வாங்கி வருவான். கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சு குக்கரில் பாலை ஊற்றி கொதிக்க வச்சு காஃபி போட்டு மீனாட்சி எழுப்பி விடுவான். அப்போ சரியாக நாலு மணி முப்பது நிமிஷம். நாலரை மணியிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் சுந்தரம் மீனாட்சிக்கு துணி துவைக்க உதவி செய்வான். தன்னோட பேண்ட் ஷர்ட்டுக்கு மீனாட்சியோடைய பாவாடை சேலைக்கு சுந்தரம் சோப்பு போட்டு கொடுப்பான். மீனாட்சி துணியை லேசாக அடித்து துவைச்சி போடுவாள். துணியை உலர்த்தி ரெண்டு பேருமா சேர்ந்து காய போட்டுட்டு ஆறு மணிக்கெல்லாம் சுந்தரம் குளித்து முடிச்சிடுவான். மீனாட்சி ஒரு ஒயர் கூடைய சுந்தரத்து கையில் கொடுத்து கொஞ்சம் பணமும் கொடுத்து மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க அனுப்பிடுவான். சுந்தரம் மார்க்கெட்டிலேருந்து காய்கறி வாங்கிட்டு வரும்போது மீனாட்சி குளித்து முடிச்சிடுவாள். அப்போ மணி ஏழு ஆயிருக்கும். சுந்தரம் வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் நறுக்கி போட்டதும் மீனாட்சி சமைக்க ஆரம்பிச்சிடுவாள். ஏழரை மணிக்கு சமையல் ரெடி. சுந்தரம் ஒரு பேண்ட் சட்டை எடுத்து அயன் பண்ணி ஹேங்கரில் மாட்டிட்டு டைனிங் டேபிளில் சாப்பிட உட்காருவான். எட்டு மணி காலை செய்தி டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கும். செய்தி முடியறதுக்குள்ளே பேண்ட் சட்டையோடு ரெடியாகி ஷூவை தொடச்சி பாலிஷ் போட்டுக்குவான். எட்டு நாற்பதுக்கு மீனாட்சி ஒரு டிஃபன் கரியர் எடுத்து தருவாள். அது சுந்தரத்துக்கு மதியம் லஞ்ச் பாக்ஸ். மீனாட்சி ஒரு பத்து ரூபா எடுத்து சுந்தரம் சட்டை பாக்கெட்டில் வைப்பா. அது ஒரு நாள் செலவுக்கு.
அந்த பத்து ரூபாயை ஒவ்வொரு நாளும் அவன் செலவு செய்ததே இல்லை. அது பெரும்பாலும் வெள்ளிக்கிழமைகளில் மல்லிகை பூவாக மீனாட்சி தலையில் மாறிவிடும். எப்போதாவது ஸ்ட்ரைக் ஆகி பஸ் இல்லாத நாளில் ஆட்டோவுக்கு பணம் கொடுப்பான். மற்றபடி கவர்மெண்ட் பஸ்ஸு தான். வடபழனியிலிருந்து செக்ரட்டரியேட்டுக்கு பஸ் பயணம். டூ வீலர் வேண்டாம்னு மீனாட்சி கண்டிப்பாக சொல்லிட்டா. அதனால் சீசன் பாஸ் எடுத்தாயிற்று. ஆச்சு, சுந்தர புருஷன் ஆஃபீஸுக்கு போயாச்சு. மீனாட்சி ஒம்பது மணிக்கு டிவியை ஆன் பண்ணிவிட்டு உட்காந்தான்னா எல்லா சேனல்லையும் வர சீரியலையும் வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடுவா. கண்டிப்பாக டிவியில் படம் பார்க்க மாட்டாள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏதாவது ஒரு தேட்டருக்கு புருஷனை கூட்டிகிட்டு போய் சினிமா பார்ப்பாள். சரி, விஷயத்துக்கு வருவோம். மீனாட்சி ஒரு மணிக்கெல்லாம் மதிய சாப்பாடு முடிச்சிடுவா. ஒன்றரை மணிக்கு கதவை தாழ்பால் போட்டுக்கிட்டு நிம்மதியான தூக்கம். காலனியில் பூகம்பமே வந்தாலும் மீனாட்சிக்கு மட்டும் தெரியாது. மூணு மணி நேர நித்திரைக்கு பிறகு நாலரை மணிக்கு எழுந்திருப்பா. சாயந்தரம் டிவியில் சமையல் குறிப்புகளை பார்த்து தேவையான பொருள்களை குறிப்பெடுத்து வச்சுக்குவா. ஆறு மணிக்கு சுந்தரம் வேலையிலிருந்து அந்த அலுப்போடு வீட்டுக்கு வந்து நுழைவான். வந்ததும் முகம் கை கால் கழுவிட்டு மாலை டிஃபனுக்கு மீனாட்சிக்கு உதவ ஆரம்பிச்சிடுவான். சுந்தரம் ஒரு மணி நேரம் ஆஃபீஸ் ஃபைல்களை புரட்டி ஹோம்ஒர்க் பண்ணிட்டு ஆஃபீஸ் வேலையை செஞ்சு முடிப்பான். ஒம்பது மணிக்கு சுந்தரம் இரவு உணவு முடித்துவிட்டு படுத்த பின்பும் கூட பெண்களை வசியப்படுத்தி வைத்திருக்கிற டிவியின் டாப் டென் சீரியல் வரிசைகளை ஒன்று விடாமல் பார்த்துவிட்டு தான் மீனாட்சி படுக்க செல்வாள். சுந்தரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் விடுமுறை. ஆனால் அன்று அவனை ரேஷன் கடை வாசலில் பார்க்கலாம். ஒரு வாரம் சர்க்கரை வாங்கி கொண்டிருப்பான், இன்னொரு வாரம் மண்ணெண்ணெய்க்கு கியூவில் நிற்பான். இந்த நீலப்பட்டியலின் முடிவாக சுந்தரத்துக்கு ராகவன் காலனி நபர்கள் இட்ட பெயர்தான் பொண்டாட்டி தாசன். ஆமாம், பொண்டாட்டியை கேட்காமல் எந்த காரியத்திலும் ஈடுபட மாட்டான் சுந்தரம். ராகவன் காலனியில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சின்னதாக ஒரு அபிஷேகம் செய்யலாம்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தோம். சுந்தரத்தால் தன்னிச்சையாக ஒரு நூறு ரூபா கூட கொடுக்க முடியலன்னா பார்த்துக்கங்களேன். ஒரு நிமிஷம் இருங்கோ, என் ஆத்துக்காரியை கேட்டுண்டு வந்துடுறேன். அவள் தான் ஃபைனான்சியர்னு அத்தனை பேருக்கு முன்னாடி சொல்லிட்டு மீனாட்சி கிட்ட அனுமதி வாங்க வீட்டுக்கு ஓடினவன் தான் இந்த சுந்தரம். காலனியில் குடும்பத் தலைவர்கள் நாலு பேர் கூடினாலும் கூட அங்கே சுந்தரத்தோட பேச்சு தான் அடிபடும்.
சுந்தரத்தை கூப்பிட்டு மூணாவது வீட்டு பங்கஜத்து புருஷன் நேரிலே கேட்டுட்டார். ஏப்பா சுந்தரம், வீட்டில் எப்போவுமே சிதம்பரம் ஆட்சி தான் நடக்கணும், மதுரை ஆட்சி நடக்கவே கூடாது. அது நம்மளை ஆம்பளை இனத்துக்கு தலை குனிகிற விஷயம். பொம்நாட்டி செய்கிற வேலையை பொம்நாட்டி தான் செய்யணும், ஆம்படையான் செய்கிற வேலையை ஆம்படையான் தான் செய்யணும். இனிமேலாவது ஆம்பளையாக லட்சணமாக நடந்துக்கடான்னு சொன்னது தான் தாமதம். சுந்தரம் பொறிஞ்சு தள்ளிட்டான். எது சார் ஆம்பளை உத்தியோகம்? நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி ஆம்பளை உத்தியோகம் பொம்பளை உத்தியோகம்னு தனித்தனியாக ரெண்டு எதுவுமே கிடையாது. நாம் செய்கிற வேலை எதுவாக இருந்தாலும் பொம்பளைங்களாலையும் செய்ய முடியும். அவங்க செய்கிற வேலையில் நாமளும் கொஞ்சம் இழுத்து போட்டுட்டு செஞ்சால் தான் சார் அவங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும். நான் செய்கிற உதவியால் என் பொண்டாட்டி சந்தோஷப்படுறா, அவள் சந்தோஷப்படுறதால நானும் சந்தோஷமாக இருக்கேன். தயவு செஞ்சு எங்கள் ரெண்டு பேரோட சந்தோஷத்தையும் கெடுத்துடாதீங்க, கிளம்புங்க சார்னு கோபமாக சொல்லிட்டான். பாவம் பங்கஜம் புருஷனுக்கு முகத்தில் ஈயாடலை, நொந்து போயிட்டார். இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மீனாட்சி சுந்தரம் தம்பதிகள் மேலே ஒரு ஆச்சரியம் உண்டாயிற்று. பெண்களுக்கு அவர்களை மிகவும் பிடித்து போயிற்று. அது மட்டும் இல்லாமல் சுந்தரத்தை போல தனது புருஷனும் தன்னிடம் அன்பாகவும் உதவியாகவும் இல்லையே என்ற ஏக்கமும் அவர்களிடம் வந்தது. அதனால் எல்லா புருஷன்களுக்கும் அர்ச்சனைகள் கிடைத்தது. ஆண்கள் அனைவரும் சுந்தரத்தை ஆண் வர்க்கத்தின் எதிரியாகவே பாவிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அந்த ராகவன் காலனியில். இருவரையும் முக்கியமான விசேஷங்களுக்கு கூப்பிடுவதற்கு கூட யோசித்தார்கள். கிட்டத்தட்ட காலனியில் இந்த குடும்பத்தை ஒதுக்கி வைத்தது போல் விட்டுவிட்டார்கள். இதையெல்லாம் சுந்தரம் ஒரு பொருட்டாகவே எண்ணி பார்ப்பதில்லை. அவன் வழக்கம்போல விடியற்காலை எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை மீனாட்சிக்கு செய்யும் உதவிகளை செய்தபடியேதான் இருந்தான். ஒரு நாள் ராகவன் காலனியே ஸ்தம்பித்தது. விஷயம் இதுதான். சுந்தரம் தன் மனைவி மீனாட்சியை அடித்து விட்டான். மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு செல்லும் அளவுக்கு அவர்களுக்குள் பிரச்சனை. காரணம் யாருக்கும் தெரியவில்லை. உடனே தெரிந்து கொள்ள அத்தனை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் போட்டோ போட்டி. சுந்தரம் மீனாட்சியை கை நீட்டி அடித்தான். இந்த தகவல் அவர்களுக்கு நம்ப முடியாத ஆச்சரியத்தை தந்தது. இப்படியும் நடக்குமா என்று பரபரப்பாக பேசிக்கொண்டார்கள். எப்படி விசாரிப்பது என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக யோசித்து வைத்தார்கள். ஆனால் விஷயம் வேறு விதமாக அமைந்தது. எட்டரை மணிக்கு மேல் சுந்தரம் ஆபீஸுக்கு கிளம்பும்போது வழக்கமாக அவன் கையில் மீனாட்சி தரும் லஞ்ச் பாக்ஸ் இல்லை. அவனை வழி அனுப்பும் மீனாட்சி வாசலில் இல்லை. சுந்தர முகம் சற்று கடுகடுவென்றுதான் இருந்தது. இன்று மீனாட்சி அறையை பூட்டிக் கொண்டு உள்ளே தூங்கிவிடவில்லை. சுந்தரம் ஆபீஸ் போனதும் மீனாட்சி எதிர்த்த வீட்டு பரிமளத்திடம் வந்தாள். மீனாட்சி தன் வீட்டுக்கு வருவது பரிமளத்தை பொறுத்தவரை அதிசயம் அதிசயம்.
மீனாட்சி பரிமளத்தை பிடித்து கொண்டு ஓவென கதறி அழுதாள். அவள் அழுத விதம் பரிமளத்திற்கு பாவமாகப்பட்டது. என்னாச்சுமா மீனா, சொல்லுமா? மீனாட்சி விக்கி விக்கி அழுதபடியே சொன்னாள். அவளுக்கும் சுந்தரத்திற்கும் கல்யாணமாகி ஏழு வருடம் ஆயிற்றாம். முதல் ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாதது பெரிய குறையாக தெரியவில்லையாம். அப்புறம் சுந்தரத்தோட அம்மா மீனாட்சியை மலடின்னு காதுபடவே பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். சுந்தரம் அம்மாவை எதிர்த்துக்கிட்டு மீனாட்சியோட தனி குடித்தனம் வந்துட்டானாம். அப்பெல்லாம் மீனாட்சி வேலைக்கு போயிட்டு இருந்தாளாம். ஒரு ரெண்டு மூணு தடவை கரு தங்காமல் அபார்ஷன் ஆயிடுச்சாம். மீனாட்சி ஆபீஸில் வேலை செய்கிற இடத்துலையும் குடியிருக்கிற இடத்துலையும் கேள்வி மேலே கேள்வி கேட்டு ரெண்டு பேரையும் தொலைச்சி எடுத்திருக்காங்க. மீனாட்சியை வேலைக்கு போக வேண்டாம்னு சுந்தரம் உறுதியாக சொல்லிட்டானாம். அப்புறம் வீட்டை சுற்றி இருக்கிற பொம்பளைங்களோட நச்சரிப்பு தான் அந்த காம்பவுண்டை காலி பண்ணிட்டு ராகவன் காலனிக்கு அவங்க கூடி வந்தது. இந்த காலனி மீனாட்சிக்கு ரொம்ப ராசியாம். போன மாதம் மீனாட்சி மறுபடியும் உண்டாயிருக்கா. நேற்று அந்த சந்தோஷத்துலையும் மண் விழுந்திருக்கு. காலையில் துவைச்ச துணியை மாடியில் காய போட்டிருக்கா. சாயங்காலம் பாழா போன மழை நேரங்காலம் தெரியாமல் வந்திருக்கு. மீனாட்சி வேகமாக ஓடி போய் காஞ்ச துணியெல்லாம் பொறுக்கிட்டு ஓடி வந்திருக்கா. அவ்வளவுதான், சுரீர்னு அடிவயத்தில் வெட்டின மாதிரி ஒரு வழி சுருண்டு படுத்திருக்கா. சுந்தரம் வந்த உடனே மீனாட்சி விஷயத்தை சொன்னதும் பலார்னு கன்னத்தில் அரைஞ்சிட்டு திட்டியிருக்கான். ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனால் கரு களைஞ்சிச்சுன்னு டாக்டர் உறுதியாக சொல்லிட்டாராம். கருப்பை வீக்காக இருக்குதான், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுமா. நேற்றுலேருந்து சுந்தரம் சாப்பிடவே இல்லையாம். மீனாட்சிக்கு குழந்தை பிறந்தாதான் பெத்தவங்க முகத்தில் முழிக்கிறதுன்னு உறுதியாக இருந்தானாம். மீனாட்சி கதறி அழுது புலம்பலுடன் சொல்லி முடித்தபோது பரிமளாவும் அழுதிருந்தாள். இப்போதெல்லாம் சுந்தரம் மீனாட்சிக்கு செய்யும் உதவிகளை காலனியில் யாரும் பொறாமை கண்களோடு பார்ப்பதில்லை. காலனியில் இருக்கும் ஆண்களுக்கு சுந்தரத்தின் மீது மதிப்பு மரியாதை கொஞ்சம் கூடியிருந்தது. மீனாட்சி குழந்தை பெறுவதற்காக காலனியில் விசேஷ பூஜை பெண்களால் செய்யப்பட்டது. அவர்கள் ஒருமித்த எண்ணம் வீண் போகவில்லை. மீனாட்சி அழகான பெண் குழந்தைக்கு தாயானாள். சுந்தரத்தின் பெற்றோர்களும் மீனாட்சியின் பெற்றோர்களும் இப்போதெல்லாம் ராகவன் காலனிக்கு அடிக்கடி வந்து போயினர்.